அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாதாரணமாகவே நம்ம வீட்டில் பல்லி இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பல்லியை வச்சு நம்ம நிறைய ஒரு சகுனங்கள் பார்க்குறது இன்றைக்கும் நடந்துட்டு தான் இருக்குது. அதில் குறிப்பாக இந்த பல்லி நம்ம மேலே விழுந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது இந்த விஷயம்லாம் நடந்தே ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறது இன்றைக்கும் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் இந்த பல்லிகள் விழக்கூடிய பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலையில் விழுந்தால் ஒரு பதட்டம் வரும். பல்லி தலையில் விழுறதுக்கு பதிலாக முடியின் மேலே விழுந்தால் ஏதோ ஒரு வகையில் நமக்கு நல்லது நடக்கும் அப்படின்னும், அதே போல் இந்த பல்லி இந்த இடத்துல இருந்து சத்தம் போட்டுச்சுன்னா அது கண்டிப்பாக நமக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பல்லி பலன் பற்றி சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு பல்லிகள் சத்தம் போடக்கூடிய திசைக்கு கூட இந்த அர்த்தம் இருக்குது அப்படின்னு பஞ்சாங்க குறிப்புகளில் சொல்லப்படுவது உண்டு. அப்படி நம்ம வீட்டில் தெற்கு பகுதியில் இருந்து பல்லி சத்தம் போட்டால் என்ன நடக்க போகுது, அதே போல் இந்த இடத்துல இருந்து பல்லி சத்தம் போட்டால் இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்க்கும்போது உங்களுக்கு உங்கள் வீட்லேயும் இது போல் பல்லி சத்தம் போடுறதை பற்றி, அல்லது பூஜை அறையில் பல்லி பார்த்துருக்கீங்க, அல்லது உங்களுடைய கனவுல பல்லியை பார்த்துருக்கீங்க அப்படின்னு உங்களுக்கான கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாய் பிடிக்கும் அப்படின்னா மகாலட்சுமி தாயே போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே பல்லி பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் பல்லி சத்தம் எழுப்புறதால என்னென்ன பலன்கள்லாம் நடக்கும் அப்படின்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியான முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும், உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றி முழுமையான பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். சரி, நம்ம வீடுகளில் பல்லிகள் இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு நன்மையே தருகிறது அப்படின்னு தாங்க சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூச்சிகளை சாப்பிட்டு நம்ம வீட்டை சுத்தம் செய்யறது இந்த பல்லி தான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை கூட இந்த பல்லிகள் நம் முன்கூட்டியே கணித்து விட முடியும். பல்லிகள் சத்தத்தை வச்சு முன்கூட்டியே கணிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லி சத்தமிடக்கூடிய திசைக்கு கூட அவ்வளவு அர்த்தம் இருக்குது அப்படின்னு பஞ்சாங்க குறிப்புகளில் சொல்லப்படுது. நம்மளுடைய வீட்டின் தெற்கு பகுதியில் இருந்து பல்லி சத்தமிட்டா ஏதோ ஒரு எதிர்பாராத அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னும், நம்ம வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது என்றும் அர்த்தப்படுது. நம்ம வீட்டின் தென்மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டா நம்ம உறவினர்களால் ஏதோ ஒரு எதிர்பாராத நன்மை வரப்போவதாகவும் அர்த்தப்படுது.
நம்ம வீட்டின் வடக்கு திசையில் பல்லிகள் சத்தம் எழுப்பினா சுப நிகழ்ச்சிகள் நடக்க போகிறது அப்படின்னு சொல்லப்படுது. இதெல்லாம் பல்லி சத்தம் எழுப்புறதால வரக்கூடிய நல்ல பலன்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சரி, பல்லி சத்தம் எழுப்புறதால ஏற்படக்கூடிய தீய பலன்களாக என்னெல்லாம் சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தென்கிழக்கு பக்கத்தில் இருந்து பல்லி அதிகமாக சத்தம் எழுப்பிட்டே இருக்குது அப்படின்னா உறவினர்களால் நமக்கு ஏதோ ஒரு குடும்பத்தில் கலகம் ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது துக்க செய்திகள் வரலாம் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதாவது நம்ம வீட்டின் தென்கிழக்கு பக்கத்தில் இருந்து பல்லி சத்தமிட்டால் இது போல் ஏதோ ஒரு சங்கடங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம வீட்டின் கிழக்கு பக்கத்தில் இருந்து பல்லி சத்தமிட்டா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குடும்ப தலைவருக்கோ அல்லது தலைவிக்கோ இனம் புரியாத பயம் மனதில் வரப்போகிறது என்று பொருள்படுது. அது மட்டும் இல்லாமல் தெற்கு மற்றும் வடக்கு திசையில் இருந்து தொடர்ந்து சத்தம் எழுப்புறது, ரெண்டு பல்லிகளும் இந்த திசையிலிருந்து தொடர்ந்து சத்தம் எழுப்பிக் கொண்டே இருக்கிறது என்றால் தேவையில்லாத பண விரயம், தொழில் நஷ்டம், உடல் அசௌகரியம், குறிப்பாக ஆண்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பல்லி சொல்லக்கூடிய பலன்கள் எத்தனை நாட்களுக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 10 நாட்களுக்குள்ளே நடக்கும் அப்படின்னு பஞ்சாங்கத்தில் சொல்லப்படுது. சிலருக்கு பல்லி வீட்டில் இருப்பது பிடிக்காது, அலர்ஜி அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் பல்லி ஒரு வீட்டில் இருந்தால் தான் அந்த வீடு வாழக்கூடிய வீடாகவே கருதப்படுறதா நம்ம முன்னோர்களே சொல்லி வச்சுருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பல்லி ஆண்களுக்கு வலது பக்கத்திலும் பெண்களுக்கு இடது பக்கத்திலும் விழுது அப்படின்னு சொன்னால் ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் வரப்போகிறதா சொல்கிறாங்க. பல்லி நம்மளுடைய உடலில் விழக்கூடிய பக்கத்திற்கு உண்டான பலன்களை பஞ்சாங்கத்தில் பார்த்து அதனுடைய நன்மை தீமைகளை நாம் தெரிந்து கொள்ள முடியும். நம்ம வீட்டில் ஏதேனும் ஒரு நல்ல விஷயமோ அல்லது தீய விஷயமோ பேசும்போது பல்லி ஓசை எழுப்பும். அப்படி ஓசை எழுப்பினா அந்த விஷயம் அப்படியே நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் நம்ம வீட்டில் எப்போதுமே நல்ல விஷயங்களை பற்றி பேச வேண்டும் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ததாஸ்து அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்லப்படக்கூடிய இணையாக பல்லியினுடைய சத்தத்தை குறிப்பிடுறாங்க. அதே போல் இந்த பல்லிகள் சத்தம் போடுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம வீட்டில் இருந்து பல்லி சத்தம் போடுறதாலேயே நம்ம இதுக்கு கெட்டது தான் நடக்க போகுது அப்படின்னும் நாம் நினச்சிக்க வேண்டாம். நல்ல செய்தியும் சொல்கிறதுக்கு இந்த பல்லிகள் இருக்கும். அதாவது தெய்வம் ஏதோ ஒரு உயிரினத்தின் மூலமாக நமக்கு ஒரு செய்தியை சொல்ல வருது அப்படின்னு சொன்னால் அது பல்லிகள் மூலமாக கூட இருக்கலாம் அப்படின்னு தான் முதன்மையாக சொல்கிறாங்க. காகங்கள் எப்படி சத்தமிட்டுச்சுன்னா கண்டிப்பாக இது ஏதோ ஒரு அறிகுறி அப்படின்னு நம்ம சொல்கிறோமோ அதே போல தான் இந்த பல்லிகளும்.
தென்கிழக்கு திசையாக அக்னி மூலையில் இருந்து கொண்டு நம்ம பேசினா உடனே கலகம் வரும் அப்படின்னும், இந்த நாளில் இருந்து ஒரு வாரத்துக்குள்ளே நம்மளுடைய வீட்டில் ஏதாவது ஒரு கெட்ட செய்திகள் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிழக்கு திசையில் அடுத்த வீட்டில் அல்லது அந்த அடுத்த மனையில் இருந்து சொன்னால் உடனடியாக ஏதோ ஒரு கெடுதல் நடக்கிறதாகவும் சொல்லப்படுது. குறிப்பாக உடல் நலமில்லாத பெரியவங்க ஏதாவது ஒரு கெட்ட செய்திகளை கொண்டுட்டு வருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் தென் திசையில் இருந்து கொண்டு சொன்னால் செவ்வாய் கிரகத்தின் சாரம் சத்த பெறுவதால் இதன் பலம் எதிர்பாராத சுக சௌகரியங்களையும் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தையும் தெரிவிக்குமா. இந்த தெற்கு திசை அடுத்த வீட்டு அல்லது அடுத்த மனையில் இருந்தோ சொல்வதாக இருந்தால் எதிர்பாராத தோல்வி, துக்க செய்தி, எதிர்பாராத விரயம் முதலானவைகளை குறிக்குமா. தென்மேற்கு மூலையாகிய நிருதி திசையில் இருந்து சொன்னால் அதற்கு புதன் கிரகத்தின் சாராம்சம் பொருந்தி இருக்கும் அப்படின்னும், இதன் கிரகமான அதன் ஜனபந்துக்கள் வருகையும் ஜன ஜென்ம பந்துக்கள் நண்பர்களால் நன்மைகளும் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. மேற்கு திசையில் இருந்து சொல்லுமானால் சனி கிரகத்தின் சாராம்சம் பொருந்தி இருக்கும். இது மட்டும் இல்லாமல் சஞ்சலமான சோதனைகளும் சங்கடங்களும் ஏற்படும் என்பதற்கு எச்சரிக்கையாகவும் சொல்லப்படுது. இதை மேற்கு திசை அல்லது வீடு அல்லது அடுத்த மனையாக இருக்குமானால் உடனடியாக கெடுதல்களும் வந்து சேர்வதை எச்சரிப்பதாகவும் சொல்லப்படுது. வடக்கு திசையாக வாயு மூலையில இருந்து பேசுமானால் சுப செய்திகள் வரும் அப்படின்னு சொல்லுது. அதாவது பல்லி சத்தமிடுவது தான் இப்படி சொல்றாங்க. வடக்கு திசையாக வாயு மூலையில இருந்து பல்லிகள் சத்தமிடுது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல செய்திகள், சுப செய்திகளாக வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் இந்த மாதிரி திசையை வைத்து கூட இதை கணிக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. குறிப்பிட்டு நம்ம வீட்டுக்குள்ளே பல்லியை பார்ப்பது ஒரு எச்சரிக்கையான அறிகுறியாகவோ அல்லது வரவிருக்கக்கூடிய ஆபத்தின் அடையாளமாகவோ பார்க்கலாம். இது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய செய்தியாக அல்லது ஒருவருடைய சூழலில் ஏற்படக்கூடிய அச்சுறுத்தலுக்கு கவனம் செலுத்துவதாக கூட இருக்கலாம். பல்லிகள் இழந்த கை கால்கள் மீண்டும் உருவாக்கக்கூடிய திறன் உடையவை அப்படின்னும் இது நெகிழ்ச்சி மற்றும் புதுப்பித்தலினுடைய அடையாளமாக கருதப்படுது. ஒரு பல்லியை பார்ப்பது என்பது மாற்றத்தை தழுவு வருவதற்கு சமம் என்றும் வலிமை மற்றும் விடாமுயற்சியோடு சவால்களை சமாளிக்கும் என்றும் ஒரு சொல்லப்படுது. கலாச்சார, மத மற்றும் தனிப்பட்ட நம்பிக்கைகளை பொறுத்து பல்லி பார்வையின் விளக்கங்கள் பரவலாக வேறுபடுதுங்க. அதாவது நாம் இப்படி இவ்வளவு சகுனங்களாக இப்படி பார்க்கிறோம். வேறு மாநிலங்களில் கடவுளாகவே பாவித்து அந்த பூஜை அறையில் கூட பல்லியை வெள்ளியால் செய்த சிலைகளை வைத்து கூட வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாமல் சிலர் பல்லிகளை நேர்மறையான குறியீடாக கூட கருதுறாங்க. மற்றவங்க எதிர்மறையான சகுனமாக கூட உணர்றாங்க. இறுதியில் பல்லியை பார்க்கறதுக்கு கூறப்படக்கூடிய பொருள், அகநிலை மற்றும் தனிப்பட்ட அனுபவங்கள், கலாச்சார சூழ்நிலைகள் இதை பொறுத்து சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு முறையும் நம்ம பல்லியை பற்றி பேசும்போது நம்ம வீட்டில் எப்படியான நிலைகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
இது மட்டும் இல்லாமல் வீட்டின் குபேர மூலையான தென்மேற்கு திசையிலிருந்து பல்லி சத்தமிட்டா விருந்தினர்கள் வருவாங்க என்றும், அதாவது அப்பா அம்மா உறவினர்கள் அல்லது நண்பர்களுடைய வருகை உண்டாகும் என்றும், அதனால் நன்மை ஏற்பட வாய்ப்பு உள்ளது என்றும் கூட சொல்லப்படுது. இப்படியாக அக்னி மூலையான வீட்டின் தென்கிழக்கு திசையிலிருந்து பல்லி சத்தம் போட்டால் வீட்டில் ஏதோ ஒரு கலகம் நடக்க போகிறது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லப்படுது. பல்லிகள் அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக அது மகாலட்சுமியினுடைய அம்சம். அதனால் பல்லிகளை நாம் அது ஏதாவது ஒரு துன்புறுத்துவது அப்படின்னு பார்க்கவே கூடாது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் இந்த பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்து சத்தமிடுறதால எந்த திசையிலேருந்து சத்தமிட்டால் என்ன மாதிரியான பலன் அப்படின்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.